ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. இப்போ நாங்கள் மாடிக்கு வந்திருக்கோம். எதுக்காகனா இது மாதிரி இது இருக்கு பாருங்க, இந்த வின்கா செடி ரொம்ப பழைய செடி ஆயிடுச்சுன்னா இது மாதிரி பழுத்து இலையெல்லாம் காஞ்சி போயிடுங்க. இந்த காயிற வெயிலுக்கு இதெல்லாம் தாக்கு பிடிக்கல. ஆகையினால இது மாதிரி இருக்கிற செடியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பாட்டிலில் நாங்கள் நட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் ரீபாட் பண்ண போகிறோங்க. இப்போ இதெல்லாம் ரிமூவ் பண்ணுற வீடியோ தாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிறது இதோ இது மாதிரி குட்டி செடி, இதெல்லாம் நல்லா இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் எடுத்துக்கணும். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைஞ்சிருக்கு. இது என்ன கலருன்னு தான் தெரியல, இன்றைக்கி பூத்தா தெரியுங்க. இதை பிடுங்கி இதோ இது மாதிரி இருக்கிற அன்னக்குடியில் போட்டு வச்சுக்கலாங்க. இதை சுற்றி என்னென்ன நல்ல செடி இருக்குதோ நம்ம இப்போ இதில் இருக்கிற சின்ன சின்ன செடியெல்லாம் நம்ம பிடுங்கிட்டு இங்கே பாருங்கள். அம்மா இந்த பட்ரோஸ்லாம் என்ன கலருன்னு தெரியல இல்லைங்களா, இதுவும் ஒரு கலராக தான் இருக்கும். அதனால அது பிடுங்கிட்டு ரிமூவ் பண்ண வேண்டியது தாங்க. இப்போ செடியை இப்போ இவ்வளோ பெரிய செடி நம்மளால் எடுக்க முடியலன்னா கீழே என்ன பண்ணணும், இப்படி சாய்ச்சிடணும். எம்மாடி சாய்ச்சிட்டு நான் கையிலெல்லாம் தட்ட முடியாதுங்க என்னால், நான் கால் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த க்ரோ பேக்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ஆகையினால நீங்கள் வாட்டர் கேனே வாங்கி வைங்க, அதுதான் பெஸ்ட் ஐடியாங்க. வாட்டர் can ஒரு 50 ரூபாய்னா கூட வாங்கிக்கோங்க, அது காலம் ஃபுல்லாக தாங்கும். இதை பாருங்க, இதோ இது அப்படியே மண்ணை தட்டிக்கங்க கீழே. இப்போ ஏன் இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்னா, இப்போ மழை காலம் தொடங்கி இருக்குங்க, ஆனி பிறந்துருச்சு இல்லைங்களா. இனிமேல் நல்லா கிளைமேட் சூப்பராக, ரொம்ப வெயில் அதிகமாக இல்லாமல் கிளைமேட்டு சுதர்ஷனம் நல்லா இருக்குங்க. ஆகையினால தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த வேலையை. இன்னும் நிறைய வேலை இருக்குங்க, அதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், வானத்தில் எப்படி மேகங்கள் இருக்குது பாருங்கள், சூப்பராக. அதுக்காக தாங்க நாங்கள் காலையில் 6:30 மணிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வெயில் காயாது, அதனால் காலையிலே நான் ரீபாட் பண்ணுறேங்க. இந்த மாதிரி மண்ணெல்லாம் நல்லா நம்ம உதிர்த்திடணும். இந்த பாருங்க, ஒரு மண் இல்லாமல், ஏன்னு கேட்டால் என் மண் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கிறதுனால ஒரு மண் இல்லாமல் உதிர்த்திட்டாங்க. இந்த செடி இப்படி போட்டுக்கலாம். இந்த இலையை தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. இந்த தழையெல்லாம் உதிர்ந்துச்சுன்னா அதுவே நம்மளுக்கு எருவாகும் இல்லைங்களா. ஆகையினால தான் இந்த பாருங்க, ஃபுல் மண் எடுத்தாச்சு பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, அப்போ கூட இது சரியில்லை. இதில் இவ்வளோ பெரிய செடி வளர்ந்துடுச்சுங்க. இது எனக்கு காஞ்சி போகிற மாதிரி இருக்கிறதுனால எனக்கு பிடிக்கலங்க. வயசாயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது இல்லைங்களா செடி, ஆகையினால தாங்க இதை பிடிங்கிட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய வேர் வந்திருக்கு. வின்கா செடி இவ்வளோ பெருசு வருமா வராதான்னு சிலருக்கு தெரியாது. ஆனால் நல்ல ஊட்டச்சத்து இருந்தால் கண்டிப்பாக வருங்க. நான் இதை வந்து வெள்ளை கலர் என்கிட்ட நிறைய இருக்குது. பிங்க் கலர் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. வெள்ளை கலர் வேணாங்க, லைட் பிங்க் கலர் வேணாங்க இருக்குது அப்படின்னா. அதனால் டார்க் பிங்க் கலர் இதில் இந்த ரீபாட் அந்த பாட்டில் நடப்புறாங்க. அதுக்கு தான் இதை ரிமூவ் பண்ணேன். இப்போ இந்த செடியை வந்து நீங்கள் உடனே தூக்கி கீழே போடாதீங்க. காஞ்சி பிறகு இந்த இலையெல்லாம் உதிரும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் குச்சை மட்டும் தூக்கி போட்டுருங்க. இந்த இலைகள் வந்து எல்லாமே நம்மளுக்கு மக்கிட்டு உரமாயிடுங்க. ஆகையினால நான் இந்த பக்கம் போடுறேங்க. ஐயோ என் செடி போச்சு, மல்லி செடி. இப்போ அடுத்த செடிக்கு போகலாங்க. இந்த இரும்பு கம்பி எதுக்கு நட்டுருக்குன்னா, இப்போ வந்து இந்த செடி வந்து கீழே விழாமையும் இருக்கும். இது வந்து இந்த செடி கீழே விழாமல் இருக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். இந்த இரும்புல இருக்கிற அயனும் மண்ணுக்கு போகும். அது கொஞ்சம் சத்துங்க. ஆகையனால தாங்க நான் இதை நட்டு வச்சிருக்கேன். இது என்ன கலருன்னு தெரியல, ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. கட் பண்ணிட்டு இது வரைக்கும் கட் பண்ணிட்டு அப்படியே விடலாமாப்பா, இருக்கட்டுமா? இல்லைன்னா இது பாருங்க, இது வரைக்கும் கூட கட் பண்ணிக்கலாம் நம்ம. முத்திச்சு, அதனால செடி இந்த மாதிரி பழுக்குது. வெயிலும் ஓவராக இருக்குது, மெயின் அதுதான். இங்கே பாருங்க எவ்வளோ காஞ்சி போச்சு பாருங்க, வேஸ்ட் இதெல்லாம். இதை கட் பண்ணி விட்டா வருமா வராதான்னு தெரியல. ஆகையினால ரீபாட் பண்ணுறதே நல்லதுன்னு தோணுது. எடுத்துடுறேன் நான் இதையும். ஏம்மா குச்சி குத்துது சாமி. இந்த பாருங்க, இந்த இரும்பு கம்பிலாம் அயன் வர்றதுக்காக தாங்க நட்டு வச்சிருக்கேன், மற்றபடி எதுவும் கிடையாதுங்க. நீங்களும் ஒரு ஆணியெல்லாம் போட்டு வைங்க செடியில், அப்போ கொஞ்சம் சத்து வரும் செடிக்கு. பாருங்க, மண் வந்து இவ்வளோ புழுதியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வேர் நல்லா ஓடும். ஒரு மண் இல்லாத உதிர்த்துக்குங்க. மண் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. ஒரு மூட்டை மண் 100 ரூபான்னு சொல்கிறாங்க. அது என்னங்க ஈரமாக கொடுக்கறதுனால வெயிட் அதிகமாக விழுதுங்க. 25 கிலோன்னுவாங்க, ஆனால் 25 கிலோ இருக்குமா இருக்காதா தெரியும். இப்போ நான் இதில் பாட் பண்ண போகிற செடியை எதாப்பா கரண்டி, அந்த கரண்டி கொடுப்பா அம்மாக்கு. இதில் இவ்வளோ மண் நம்மளுக்கு வேணாங்க, ஆகையினால கொஞ்சம் எடுத்துடலாம்.
நீங்கள் யூஸ் இல்லாத ஸ்டீல் கரண்டி வச்சுருந்தீங்கன்னா மாடிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. காரணம் இதெல்லாம் சூப்பராக அள்ளுறதுக்கு வருது பாருங்கள். இதுக்குன்னு காசு கொடுத்து நம்ம வாங்க தேவையில்லை. எது வேணான்றமோ இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால கரண்டி வந்து கிண்ணங்கள்லையோ குண்டான்லையோ வச்சா சாய்ச்சி எல்லாம் கீழே சாய்ச்சிக்கோங்க. அதனால தான் இது வேணான்னு இவ்வளோ மண் எடுத்துகிட்டு இதை நம்ம ஆழம் போட்டுட்டு இதுலேயே கூட நம்ம நட்டு வச்சுக்கலாம். இது பாருங்கள், இப்போ நடப்போகிறோம் பாருங்கள். இந்த மண்ணே நம்மளுக்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம இதே மண்ணிலே வச்சுட்டு சத்தெல்லாம் உறிஞ்சிட்டு இருக்கும் இல்லைங்களா முன்னாடி இந்த செடி. அதுக்கப்புறம் இதில் நம்ம சாணி தண்ணி கரைச்சி ஊற்றுனோம்னா ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை பாருங்கள் என்ன செடி வைக்கிறேன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏம்மா உங்களுக்கு பாட்டிலில் வச்ச செடி காமிச்சனே, இது பாருங்கள், இதுதான். இந்த பாட்டிலில் இது ஓரளவுக்கு தான் பத்தும். இப்போ இது பாட்டிலில் இருக்கிற செடி தான் நான் ரிமூவ் பண்ண போகிறேன். ஏன்னு கேட்டால் இது வந்து வீரியமாக வளராது ஓரளவுக்கு. இப்போ ஒரு ஆசைக்காக நட்டேன், இருந்தாலும் இந்த கலர் ரேராக இருக்குது இல்லைங்களா, ஆகையினால இதை தூக்கி பெரிய பாட்டில் நட்டோம்னா கொஞ்சம் வீரியமாக வளர்ந்து இது பாருங்கள், இதுலேயே சீட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இப்போ வந்து இப்போ தான் சீட்ஸ் வர சீசனு. இங்கே பாருங்கள், கொத்து கொத்து அது வந்திருக்கு பாருங்களேன். சீட்ஸ் தெரியுதுங்களா? இது பாருங்கள், இதில் கூட எவ்வளோ சீட்ஸ் பாருங்கள், சூப்பராக. இப்போ இந்த விதையெல்லாம் நம்மளுக்கு கொட்டணுன்னா ஒரே இடத்துல நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கணுங்க. அதுக்கு தான் இந்த வேலை நடக்குது. இதை வந்து நான் கண்டினியூவாக உங்களுக்கு எடுக்கணுன்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ இந்த ரெண்டு பாட்டில் நடுற வரைக்கும் நான் உங்களுக்கு வீடியோ காட்டிட்டு இருக்கேங்க. இப்போ இதை நான் ரிமூவ் பண்ண போகிறேங்க. ஏற்கனவே நேற்று தண்ணி ஊற்றுனது அப்படியே இருக்குது. கொஞ்சம் வேர் ஓடிச்சுன்னா ஏம்மா வரமாட்டதே. எதாப்பா கம்பி மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு குச்சி, அது இல்லடி சொல்லும். இதோ இருக்குது, இதோ பாருங்க, இதோ இது இருக்கு இல்லைங்களா. இது வந்து 60 ரூபாய் தான் கடையில் வாங்கியிருக்கேன். இது எவ்வளோ ஷார்ப்பாக கடபற மாதிரி இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு வரலன்னா இதை ஓரெல்லாம் இப்படி இப்படி குத்திட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ரீபாட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கிளறி விட்டோம்னா அழகாக வந்துடும். இங்கே பாருங்க, ஏம்மா கடையில் வந்து அது அதுக்குன்னு ஒரு டூல்ஸ் விற்பாங்கங்க. அதை தான் நம்ம யூஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, வேரெல்லாம் கட் ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் நிழலாக தான் நம்ம வைக்கணும். பாரு, மண் எவ்வளோ புழுதியாக சூப்பராக இருக்குது பாருங்க. இதுலேயே பல பலன்னு வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம இது இருக்கு இல்லைங்களா, இது சாஞ்சிடும் கொஞ்சம் மண் இருக்கிறதுனால இதை இப்படியே நட்டுட்டு இதை கொஞ்சம் இதில் நம்ம கட்டி வச்சிடலாங்க. இந்த இதில் வந்து இன்னொன்று வைக்கலாம். ஆகையினால நான் இன்னொன்று எடுக்கிறேன். லைட் கலராக இருக்கிறது, டார்க் கலராக இருக்கிறது இல்லையே, இது வேற.
இதை பாருங்க, ஐயோ ஒரு செடி உடஞ்சிட்டு இருக்குது. இப்போ சாம்பிளுக்கு இந்த களை ஒன்று உடஞ்சிடுச்சு, இதையும் நான் நட்டு பார்க்குறேங்க. அதில் இதோ இது ஒன்று இருக்குது பாருங்க. இதோ இந்த செடியும் சேம் கலர் ஆகியனால இதையும் அந்த ஒன்றாவே நட்டுடலாம் நம்ம. பாருங்க ஒரே கலராக இருக்கு இல்லைங்களா, ஆகியனால நம்ம நட்டுடலாம். இது வந்து டார்க் பிங்க்கு பிளைனு, இது வந்து டார்க் பிங்க்கு டாட்டு. இங்கே பாருங்க டாட் வச்சு, அதனால இதுலேயே நம்ம நட்டுக்கலாம். அதையும் இந்த கயிறை போட்டு நம்ம கட்டிக்கலாங்க இதில். இப்போ இதை கட்டிட்டுங்களா, நம்ம ஸ்டெடியாக இருக்குதுங்களா. இப்போ இது மண் கொஞ்சம் பத்தாது, ஆகினால அதில் கொஞ்சம் நம்ம மண்ணை வாரி போடணும். இந்த பாருங்க, இந்த மண் ஓரளவுக்கு களிப்பாக இருக்குது, இது கொஞ்சம் வாரி போட்டுக்கலாம் மேலே. அந்த முறை இப்போ இல்லைன்னா கொட்டிக்கலாம் ஈஸியாக. அந்த மண் மரம் எடு. இங்கே பாருங்க, இந்த மண் போதுங்க இதுக்கு, இவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம நிழலில் வைக்கணும். இன்னைக்கு ஃபுல்லாக நிழல் இருந்ததுன்னா செடி வந்துடும், நிழல் இல்லைன்னா செடி கொஞ்சம் கஷ்டப்படும் வர்றதுக்கு. ஆகையினால நீங்கள் இந்த செடியை வந்து நிழலில் இழுத்து வைங்க. தண்ணி ஊற்றிட்டு வடிஞ்ச பிறகு எடுத்து இவ்வளோ செடி இருக்குங்களா அதுங்க இடுக்கில் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து சின்ன சின்ன பாட்டில் வச்சது ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அதில் வந்து பாட்டே தெரியலன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா. இதை பாருங்க எவ்வளோ இதான் பாட்டு. இதை பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த கலர் அழகா இல்லை, சூப்பரா. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பாட்டு. ஆகையினால இந்த பாட்டில் வச்சாதான் ஒரு அழகு தாங்க இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து ஃபுல் மண் கொட்டி இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு டேபிள் ரோஸ் நடலான்னு இருக்கிறாங்க. இதில் கொஞ்சம் கொட்டிக்கலாம், போதும். இதில் இவ்வளோ சைஸ் இருந்தால் போதும் மண். டேபிள் ரோஸ் நடத்துக்கு இடம் இல்லைங்களா, ஆகினால தான். இப்போ இதில் ரோஸ் கலர் இருக்குது, இது பாருங்க ஒயிட் இருக்குது, நிறைய ஒயிட் இருக்குதாங்க. அதெல்லாம் ஒரு லைன் வைக்கலான்னு இருக்கிறேங்க அரேஞ்ச்மெண்ட்டு.
இன்னொன்று அதில் எடுத்து இன்னொன்று நட்டுக்கலான்னு. இந்த பிங்க் கலர்லாம் வேணாம், இது வேண்டாம். மெரூன் கலர் இருக்குது. வேறு என்ன கலர் நடலாம் அதில்? இது முக்கியமான கலரு. இந்த பாருங்க, இந்த பாட்டில் கூட இது நட்டு இருக்கேன் பாருங்க. இது வந்து நேற்று தான் நட்டேன், முந்தா நேற்று. இதில் கொஞ்சம் மண் போடணுங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வேறு இடங்கிறது கொஞ்சம் கஷ்டப்படும் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் மண் போடலாம். அந்த மரத்தில் இரு, கொஞ்சோண்டு மண் எடுத்துக்க. இங்கே பாருங்க, இதுக்கு இந்த மண் போதுங்க. இப்போ கீழே இருக்கிறதெல்லாம் நம்ம மழை காலம் வர்றதுக்குள்ளே வாரிக்கணுங்க. க்ளீனாக பெருக்கி மாடி வாரிட்டோம்னா, ஏய் பத்திரம்டா குத்திக்கு போகிற, அவ்வளோதாங்க. இது வந்துடுங்க இனிமே சூப்பராக. இப்போ நான் மாவு பூச்சி வந்துடுச்சுன்னா அந்த இதுக்குன்னா செடி அது பேர் வரல, ஐயோ ஒரு பேர் எல்லோ கலரு ஆரஞ்சு கலர்லாம் பூக்குமே cosmos. அதில் மாவு பூச்சி அதிகமாகிட்டு பூக்கள் வந்தால் கூட விதையே வரலைங்க. ஆகையினால நான் அதை பிடுங்கிட்டேங்க. பிடுங்குறப்போ உடச்சிக்கிச்சு. அந்த வேர் எடுக்க வரலன்னா மற்ற செடி அழியாமல் எடுக்கணும். இது மாதிரி நீங்கள் இந்த கடப்பாறையில் குத்தி குத்தி விட்டிங்கன்னா வேர் அறந்துடும். அப்புறம் நம்ம பிடுங்கிக்கலாங்க. வேர் அறந்துடும். அப்புறம் நம்ம இதை பிடுங்கி இந்த தண்டை எடுத்து கீழே போட்டோம்னா அந்த இடம் கேப் விடும் இல்லைங்களா. அப்போ அந்த செடிங்களுக்கு கொஞ்சம் வேர் காற்றோட்டமாக இருக்கும். கொஞ்சம் காயட்டங்க, வேர் அறுத்து விட்ருக்கேன். காஞ்ச பிறகு தானாக வந்துடுங்க. அப்புறம் இந்த பாட்டுக்கு நடுறதுக்கு இப்போ நான் செடி தேடுறேன், எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணுமே. பத்திரம், எந்த செடி நடலான்னு யோசிக்கிறேன். இப்போ இதில் டார்க்கு பிங்க் கலரு டாட் வச்சு இது நட்டுருக்கேன் இல்லைங்களா. இந்த பாட்டில் ரெண்டுத்தையும் சேம் கலராக நட்டுருக்கேன். இப்போ வந்து இது வின்கா வந்து உடஞ்சிடுச்சு. இது டார்க்கு பிங்க்கு டாட் இல்லாமல் இருக்குது. இதையும் நான் இதில் நடுறேங்க. இது பாருங்க, இதில் சொறி வச்சுட்டு நம்ம வரலன்றாங்க இல்லைங்களா, அது எப்போ வளருதுன்னு பார்த்து காட்டுறேங்க. அப்படி வளரலன்னா வேரோடவே நான் அனுப்புகிறேன். இப்போ வாங்க அப்படியே போயிட்டு இங்கே பாருங்க, இதோ இருக்கு இல்லைங்களா. இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு அனுப்பி விட்டுருக்கேன் வேரோட பிடுங்கி. இப்போ இது ஒன்று பூக்கள் வந்து பூத்துருக்கு, டார்க் பிங்க் கலர். ஆகையினால இதை பாருங்க, டார்க் பிங்க் வேரோடு இருக்கு இல்லைங்களா. இதை பாருங்க, இதை எடுத்து அந்த பாட்டில் நட்டுட்டோம்னா நம்ம கிட்ட டாட் வச்சது இருக்குது, டாட் வைக்காமல் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வர சீட்ஸை வச்சு உங்களுக்கு நிறைய கன்றுகள் வர வச்சு நான் கொடுக்குறேங்க. அது வரைக்கும் நீங்கள் கண்டினியூவாக இந்த டேபிள் ரோஸு, Portuluca அதெல்லாம் நீங்கள் வாங்கி நட்டு வைங்க. இந்த ஆடி ஆனி ஆவணிலெல்லாம் அழகாக பூத்து குலுங்குங்க சூப்பராக. அதுக்கப்புறமா மாவு பூச்சி வந்துச்சுன்னா கட் பண்ணி விட்ருங்க, வேரோட பிடுங்கிடாதீங்க. கட் பண்ணி விட்டிங்கன்னா அது மறுபடியும் துளுத்து வெயில் காலத்துக்கு செம்மையாக பூத்து குலுங்குங்க. உங்கள் மாடியும் அழகாக இருக்கும். நீங்கள் யார்கிட்டையும் செடி 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்து வாங்கி கஷ்டப்படாதீங்க. என்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு கட்டிங் 10 ரூபாய் தான் சின்னது, டேபிள் ரோஸ் 15ன்னு சொல்லியிருக்கேன். ஆர்டர் என்னைக்கு கொடுக்குறீங்களோ டெய்லி கொடுங்க. எங்களால் எப்போ முடியுதோ உங்களுக்கு அப்போ அனுப்பி விட்றாங்க. நட போகிறேன் சொல்லிக்கிட்டேன். இங்கே பாருங்க, இது பாருங்க, இதில் பிங்க் கலரு உடச்சி வச்சதும் நட்டுருக்கேன். இது வந்து பாருங்க வேரோடவும் நட்டுருக்கேன். இது ரெண்டுத்துல எது வருதுன்னு நம்ம பந்தயம் கட்டிக்கலாம். நாங்கள் வேரோட வர்றது வருதா இல்லை உடஞ்சிது வருதான்னு பார்த்துக்கலாங்க. எங்கடா பண்ணுதா கடகட நான் இருக்கிறேன். ஏமாடி கடவுளே. பத்திரம் இது பாருங்க, இது போதுங்க, இதோட அவ்வளோதாங்க. இது இங்கே நிழல்ல வச்சுட்டோம்னா அந்த மல்லி செடி நிழல்லையே அது வாழ்ந்துடுங்க, அவ்வளோதான். இப்போ இந்த மல்லி செடியில் வந்து நிறைய நிறைய முளைஞ்சிருந்ததுங்க. இதை நான் இப்போ கிளறி விட்டுட்டு, இது என்ன செடி? ஐயோ, மல்லி தான் பிடுங்கிட்டு திரும்ப விடுவோம். மல்லி துளுத்து வந்தது ஒஞ்சிச்சு. இதில் வந்து நிறைய முளைஞ்சி வந்துடுச்சுங்க. இந்த வேர்களுக்கு வந்து நிறைய சத்து இல்லாமல் போயிடுச்சு. அதனால நேற்று நான் ரிமூவ் பண்ணிட்டேங்க. இந்த செடியை ரிமூவ் பண்ணிட்டோன்னே இந்த இடம் மண் வந்து தூளாகிட்டு இருக்குது பாருங்க. ஆகையினால இதை இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு மொத்த செடியும் ரிமூவ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டுறேங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வெயில் இல்லாதனால இவ்வளோ.